நான் வந்து 1 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து கிரேவி பண்ணுறதுக்கு தான். இல்லை கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் அரை ஸ்பூன், ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சம் தண்ணி, சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கோங்க போதும். ஏன்னா சிக்கனில் ரொம்ப தண்ணி வரும், அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் போதும். நல்லா கலந்துட்டு பாருங்கள். தண்ணி வந்து கொஞ்சமாக அந்த கறிக்குள்ளேயே தான் இருக்குது, அந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா சிக்கனில் வந்து நிறைய தண்ணி விட்டு வேகும் இல்லையா, அதனால் தண்ணி அதிகம் வேண்டாம். 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மசாலாவுக்கு வறுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை. இப்போ வறுத்துடலாம். நல்லா ஆற வச்சுட்டு இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு, அருமையாக வெந்திருக்கு. இப்போ தாளித்து விட்றலாம். தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் முழுசாகவே எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வதங்கிருச்சு. நல்லா சாஃப்டாக வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச நாட்டுக்கோழியை சேர்த்துடலாம். கறியை மட்டும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். முன்னாடியே போட்டிருக்கணும், சரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வேக வைக்கிறப்ப போட்டிருக்கோம், இருந்தாலும் அது பத்தாது இல்லையா, அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். அதனால இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போடணும். அதை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கலந்துடலாம். ஒரு 5 நிமிஷம் சிக்கனை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா சிக்கன் வேக வச்சல அந்த தண்ணியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம முன்னாடியே உப்பு போட்டிருக்கோம், அதனால உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்தோலையே அதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான், கிளறி விட்டாச்சு. உப்பெல்லாம் நீங்கள் சரி பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. பாருங்க, நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. 5 நிமிஷம்னா 5 நிமிஷம் நான் வச்சுருந்தேன். உங்களுக்கு வேகலை அப்படின்னா இன்னொரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம கறி வேகிற டைமிங்கை பொறுத்து தான். 5 நிமிஷம் 10 நிமிஷம்லாம் பார்த்து உங்களுக்கு கறி எப்படி வேகுதுன்னு பார்த்துட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா கறியும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் தூவிக்கலாம்.
கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு கிளறி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அருமையான ஒரு கிரேவி ரெடியாக இருக்குது. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வெறும் சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தியெல்லாம் வச்சு இதில் சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும்.